ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிந்த group-4 exam பற்றியும் வரப்போகிற குரூப் 2 2A exam பற்றியும் தான் வந்து பேச போகிறோம். ஸோ group-4 exam பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கடினமாக தான் இருந்தது. எப்பவும் பார்த்தீங்கன்னா தமிழ் ஈஸியாக இருக்கும், இல்லைனா ஜென்ரல் ஸ்டடீஸ் ஈஸியாக இருக்கும், ஏதாவது ஒன்று வந்து ஈஸியாக இருக்கும், அதை வச்சு ஆஸ்பிரண்ட் வந்து மூவ் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா தமிழ் ரொம்ப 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 கஷ்டமாக இருந்தது. ஜென்ரல் ஸ்டடீஸ் பார்த்தீங்கன்னா மாட்ரேட்டாக இருந்தது, ஈஸியும் இல்லை டஃப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்ததே தவிர ரெண்டுமே வந்து exam சென்டரில் வந்து நிறைய ஆஸ்பிரண்ட்டை வந்து கன்ஃபியூஸ் பண்ணியிருக்கும். டைம் வந்து பத்தாமையும் போயிருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போது group-4 exam முடிஞ்சிருச்சு, பயங்கர டஃப் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதுவும் நமக்கு வந்து ஸ்கூல் புக்கிலேருந்து கொஷின்ஸ் வரல அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வந்து ட்ராபேக்காக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இப்போ வந்து group-4 exam முடிஞ்சிருச்சு. அடுத்து நமக்கு குரூப் 2 2 exam பார்த்திங்கன்னா ஒரு 70 டேஸில் நமக்கு வரப்போகுது அப்படின்றது நமக்கு தெரியும். அப்போது முடிந்து போன விஷயத்தை பற்றி பேசுகிறத விட நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம மூவ் பண்ணணும். சரிங்களா? எப்போவுமே லைஃப்பில் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு விஷயம் வந்து கஷ்டமாக வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னா அடுத்து வந்து அடுத்த மூவ் வந்து டக்குன்னு மூவ் பண்ணிடணும். நம்ம அதிலே உட்காந்தோம் அப்படின்னா உடஞ்சி போயிடுவோம். அதை நினச்சி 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 நம்மளோட லைஃப்பும் ஸ்பாயில் ஆகும். தென் பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்த் வைஸும் வந்து டவுன் ஆகிடுவோம். ஸோ அதுக்கு நம்ம இடமே கொடுக்கக்கூடாது. அடுத்து நம்ம என்ன பண்ணணும், அடுத்து நம்ம எப்படி எப்படி வந்து படிக்கணும் அப்படின்றது. இப்போ நீங்கள் ஒரு கொஷின் கேட்பீங்க, எப்படி படிக்கிறதுனே தெரியல. ஏன்னா நான் வந்து சமச்சீர் புக் வந்து படித்தேன், 6th 12th வரைக்கும் new book, old book, advanced Tamil இதெல்லாமே நான் படித்தேன். அதுலேருந்து கொஷின்ஸ் வரலையே, நான் எப்படி தமிழ் படிக்கிறது அப்படின்னு வந்து நிறைய பேர் நீங்கள் நினைக்கிறீங்க, அது எனக்கு தெரியும். பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போது தமிழ் எடுத்துக்கோங்க, ஸ்கூல் புக் 6th 12th வரைக்கும் ஓல்டு புக்கு, 6th 12th வரைக்கும் நியூ புக்கு, 11th 12th old சிறப்பு தமிழ், நியூ சிறப்பு தமிழ், இது எல்லாம் நீங்கள் படிச்சிருந்தீங்க நல்லா தெளிவாக, அதாவது சிறப்பு தமிழ் 11th 12th new book old book எல்லாமே படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த குரூப் 4ல் பார்த்தீங்கன்னா ஒரு 75 to 80 question வந்து உங்களால் அட்டன் பண்ண முடியும். அதுலேருந்து உங்களுக்கு கொஷின் டைரெக்டாக வரல அப்படின்னாலுமே நீங்கள் அதை படித்ததை வச்சு பார்த்தீங்கன்னா இலக்கணம் உங்களால் வந்து மேனேஜ் பண்ணி அட்டன் பண்ணியிருக்க முடியும். ஒரு 75 to 80 question வந்து உங்களால் கண்டிப்பாக அட்டன் பண்ணியிருக்க முடியும். அப்போது இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வரப்போகிற குரூப் 2க்கு எந்த சோர்ஸை நான் படிக்கிறது, தமிழுக்கு நான் எதை தான் படிக்கிறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், ஸ்கூல் புக். ஸ்கூல் புக்கு தான் படிங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இப்போ நீங்கள் ஸ்கூல் புக், அதாவது 6 to 12 old book, new book, அது அடுத்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ் நியூ ஓல்டு 11th 12th, ஓகேவா? ஸோ இதை நீங்கள் படிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு 75 to 80 question தமிழில் கண்டிப்பாக அட்டன் பண்ண முடியும். ஸ்ட்ரைட்டாக கொஷின் வரலனாலும் உங்களால் மேனேஜ் பண்ணி 80 கொஷின் அப்படிங்கிறது உங்களால் எடுக்க முடியும்.
அப்போது தமிழில் நீங்கள் 80 மட்டும் எடுங்க. எதுக்கு? வரப்போகிற குரூப் 2 2 எக்ஸாமுக்கு. ஓகேவா? தமிழில் 80 மட்டும் எடுங்க. ஸ்கூல் புக்கை மட்டும் படித்து 80 கொஷின் கரெக்டாக அட்டன் பண்ணுங்கள். மேத்ஸில் ஒரு 22 to 25 நல்லா ப்ரிப்பேர் பண்ணிங்க அப்படின்னா 25 கொஷினே போட்டுருங்க. அப்படி இல்லையா ஒரு 20 கொஷின், ஒரு 22 கொஷின் போடுங்க. 20 கொஷினே போடுங்க. சரிங்களா? தமிழில் 80, மேத்ஸில் 20 போடுங்க. ஜென்ரல் ஸ்டடீஸில் சமச்சீர் புக்ஸை நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. தென் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் வந்து இந்த ஸ்டாண்டர்ட் புக் படிங்க அப்படின்ற மாதிரி நம்ம சேனலே வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்து அந்தந்த சப்ஜெக்ட்டை அந்தந்த புக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் புக்ஸ் தான் ஃபஸ்ட்டு மெயின். சரியா? அதில் கொஷின் கேட்கல அப்படின்றதுக்காக நம்ம அதை விட்டுட்டு மற்றது வந்து படிக்க முடியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்கூல் புக்கை வந்து படிச்சிருங்க. 6 to 12 சமச்சீர் புக் வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், அதர் சோர்ஸ், அதாவது நம்ம வந்து நம்ம சேனல்லே எல்லா சப்ஜெக்ட்டும் வந்து ஒவ்வொரு புக் வந்து நான் சொல்லியிருப்பேன், அதை வந்து வாங்கி படிச்சுக்கோங்க. அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் ஒரு 55 கொஷின் கரெக்டாக அட்டன் பண்ணுற மாதிரி, 75ல் ஒரு 55 எடுக்கிற மாதிரி நல்லா ரெடி ஆகிடுங்க. தமிழ் போனால் என்னங்க, தமிழில் நீங்கள் 80 மட்டும் எடுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? தமிழில் 80, மேத்ஸில் ஒரு 20, ஜென்ரல் ஸ்டடீஸில் 55 எடுக்கிற அளவு எப்படி படிக்கணும், எப்படி உங்களை தயார்படுத்தணும் அப்படின்றத ஒரு வெறித்தனமாக வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் படித்த விஷயங்களை நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். நிறைய டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். சரியா? உங்களோட ஹோப்பை நீங்கள் எந்த விதத்துலையுமே எந்த செகண்ட்லேயுமே நீங்கள் வந்து டவுன் பண்ணிடக்கூடாது. சரியா? எப்போவுமே ஸ்ட்ராங்காக வந்து என்னால் முடியும் அப்படின்னு முன்னாடி தான் மூவ் பண்ணி போகணுமே தவிர என்னால் முடியல நான் இதுலேருந்து வெளியே வந்துடுறேன் அப்படின்னு வரக்கூடாது. நிறைய பேர் வந்து இப்போ group-4 exam முடிச்சதுக்கப்புறமா இந்த டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டே எனக்கு வேணாம் அப்படின்னு கூட யோசிப்பீங்க. பட் அப்படி நினைக்காதீங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது குரூப் 2, அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களால் முடியுமா முடியாதான்றதை அப்போ நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். நடுவுலையே வந்து என்ன பண்ணக்கூடாது, விட்டுட்டு நான் போகிறேன் அப்படின்னு போகிறது மிகப்பெரிய தப்பு. ஸோ தமிழுக்கு வந்து ஸ்கூல் புக் மட்டும் படிங்க, கண்டிப்பாக வந்து 80 எடுக்க முடியும். மேத்ஸில் 20, ஜென்ரல் ஸ்டடீஸில் 55. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 157 வந்து வந்துடும் உங்களுக்கு. லக்கில் ஏதோ ஒரு 3 கொஷின் வந்தால் கூட உங்களால் வந்து 160 எடுத்து குரூப் 1 ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி நீங்கள் வந்து குரூப் 2 ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிடலாம், மெயின்ஸ்க்கு வந்து உங்களால் மூவ் ஆக முடியும். ஸோ ஹோப்பை டவுன் பண்ணிக்காமல் கான்ஃபிடென்ட்டோட படிங்க. group-4 exam முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டு தான் இருக்குது. பட் ரீ எக்ஸாமில் வருமா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஏன்னா இதற்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அப்போல்லாம் வந்து ரீ exam வந்ததில்லை. சப்போஸ் வந்தாலும் அது நல்லது தான், வரலனாலும் நம்ம அடுத்து வந்து அடுத்த மூவ் என்ன அப்படிங்கிறது தான் போகணும். முடிந்து போன விஷயங்கள்லேருந்து நாம் கற்றுக்கிட்டு அதிலேருந்து நம்ம வந்து அடுத்த மூவ் தான் கொண்டு போகணுமே தவிர அதிலே டவுன் ஆகி உட்காரக்கூடாது. கண்டிப்பாக இந்த சாட்டர்டே சண்டே வந்து யாருமே வந்து புக் எடுத்திருக்க மாட்டீங்க. ஸோ இன்றையிலேருந்து நல்லபடியாக வந்து குரூப்-2 எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோஸில் தமிழ் எப்படி படிக்கலாம், ஜென்ரல் ஸ்டடீஸ் எப்படி படிக்கலாம் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ கிளியராக படிங்க, தெளிவாக படிங்க, பயம் இல்லாமல் படிங்க. All the very best. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.